Madam, ஒரு Train கடந்த காலம், அதாவது இறந்த காலத்துக்கு போகுது. அப்போ neenga yenna pannuvinga? இந்த Train போயிட்டே இருக்கு, எல்லா வருஷங்களையும் தாண்டி கடந்த வருஷங்களெல்லாம் பின்னாடி பின்னாடி போயிட்டே இருக்கு. அப்போ neenga yenna pannuvinga? எந்த வருஷத்துல போய் இறங்குவீங்க? என்ன பண்ணுவீங்க?
ஆ போனோன்னா டூ தௌசண்ட் சிக்ஸில் போய் இறங்குவேன். ஏன்னா என்னோடய ஸ்கூல் டேஸ் அப்போது டென்த்து படிச்சுட்டு இருந்தேன்.
ஏன் மேடம், என்ன காரணம்?
டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து இதெல்லாம் வந்து லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு காலம், அனுபவம், ஃப்ரெண்ட்ஸு, அந்த அந்த என்ஜாய்மெண்ட்ஸு, அந்த அந்த சூழ் காலம் அது வந்து ரொம்ப பிடிச்சது.
அனுபவம், காலங்கள்.
அதனால் திருப்பி போகணுன்னு நினச்சா நான் அந்த காலகட்டத்துக்கு தான் போவேன்.
எந்த ஸ்கூலுங்க மேடம்?
Presentation convent.
ஓ, இங்கே இருக்கு கோயம்புத்தூர்.
ஆமாம், ஆ அங்கே தான். அங்கே
அவங்க அங்கே உங்களுக்கு பிடிச்ச நினைவுகள்,
அங்கே பிடிச்ச நினைவுகள்னால் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பிளேயிங் கிரவுண்டில் உட்காந்து எல்லாம் அரட்டை அடிக்கிறது, எல்லோரும் சேர்ந்து வெளியில் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் சாரி ஸ்கூல் கட் அடிச்சுட்டு மருதமலை போவோம், கோயிலுக்கு போவோம், பேரூர் போவோம், அந்த மாதிரி போவோம். நல்லா மேமை கலாய்ப்போம். அப்புறம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். எங்கள் செட்டு ரொம்ப ஜாலியான செட்டு. டுவெல்த்து முடித்து நாங்கள் வெளில வரும்போது எங்கள் மேமே எங்களை பார்த்து ஃபீல் பண்ணாங்க, இப்படி ஒரு செட்டு வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, இவ்வளோ என்ஜாய் பண்ணீங்க, படிப்புலேயும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வருவீங்க, என்ஜாய்மெண்ட்லேயும் நீங்கள் தான் ஃபஸ்ட் பண்ணுறீங்க, அதனால் ரொம்ப உங்களை மிஸ் பண்ணுவேன்னு சொல்லி எங்கள் மேமே, கிளாஸ் மேமே வந்து சொன்னாங்க. அந்த விஷயம் வந்து எங்களுக்கு கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அந்த இயர்ஸ். அதனால் திருப்பி நான் போகணுன்னா அந்த இயர்ஸ் தான் போவேன் கண்டிப்பாக.
உங்களுக்கு அங்கே பிடிக்காத நினைவுகள், கசப்பான நினைவுகள், ரொம்ப சோகமான நினைவுகள்னா?
கசப்பான நினைவுகள், சோகமான நினைவுகள் நல்லா ஒன்றும் இல்லை. என்ன ஹெச்எம் திட்டு வாங்கினது, பனிஷ்மெண்ட் வாங்கினது, இந்த இதெல்லாம் மட்டும்தான் கொஞ்சம் கசப்பான நினைவுகளாக இருக்கும். மற்றபடி எல்லாமே ஜாலியாக தான் இருக்கும். அவ்வளோதான்.
பிரதர், ஒரு Train வந்து இப்போ கடந்த காலம், அதாவது இறந்த காலத்துக்கு போகுது. அப்போ neenga yenna pannuvinga?
ம். அது எவ்வளோ வருஷம் பின்னாடி போகும்?
கடந்த காலமாக ஒரு ஆ எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம்.
எப்போ வேணாலும் வச்சுக்கலாமா? என் ம், ம்.
போகுது, அந்த Train போயிட்டே இருக்கு, நீங்க எங்க வேணாலும் இறங்கிக்கலாம்.
Okay, okay. நான் என்னை கேட்டிங்கன்னா, நான் டூ தௌசண்ட் டென்னு நைன்ல போய் இறங்குவேன்.
ஆ சரி.
எதுக்குன்னா, அப்போ தான் பிட்காயின் கொண்டு வந்தாங்க.
பிட்காயின் அப்பதான் கொண்டு வந்தாங்களா?
பிட்காயின் அப்போ தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அப்போ வந்து ரொம்ப சீப் ரேட், நம்மலாம் ஈஸியாக வாங்கலாம்.
ஆ
ரொம்ப பர்ஸில் இருக்கிற அமௌண்ட் வச்சே வாங்கிடலாம். ஸோ அவ்வளோ ஈஸியாக இருந்தது. அப்போ நான் இப்போது இப்போ அந்த Train அங்கே போச்சுன்னா கண்டிப்பாக நான் போய் பிட்காயின் வாங்குவேன். வேறு பர்ஸ்னலாக எனக்கு திரும்பி அங்கே போகிறதுக்கு வந்து இஷ்டம் இல்லை. ஏன் அப்படின்னா, நிறையா ஈவெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு என் லைஃப்பில். அது நிறைய தப்புகள், நிறைய சரி இருந்திருக்கு. ஆனால் இப்போ அந்த தப்புகளையும் எல்லாத்துக்கும் காரணம் இருக்க மாதிரி எனக்கு தோணுது. இப்போது இப்போ கொஞ்சம் முன்னாடி கேட்டிருந்தா நான் போயிருந்திருப்பேன் அந்த ட்ரெயினில், பர்சனல் விஷயங்களுக்காக போயிருந்திருப்பேன். ஆனால் காலம் போக போக தான் புரியுது, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி எனக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பர்சனல் விஷயத்துக்காக நான் போகிற மாதிரி இல்லை. வேறு மற்றது எல்லாமே வேறு ஏதாவது ஒரு மனுஷங்களை, முக்கியமான மனுஷங்களை போய் பார்க்க வேண்டியது இருந்ததுன்னா சில பேரை பார்த்துருக்கலாம். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸு அவங்கள போய் மீட் பண்ணலாம். சில ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கான்டாக்டில் இப்போ இல்லை, அவங்களெல்லாம் இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம் காலேஜ் லைஃப்பில். அதெல்லாம் நான் போய் பண்ணிட்டு வந்திருப்பேன். ஆனால் மெயின் மெயின் இதுதான், வேறு எதுவும் கிடையாது.
இப்போ அங்கே போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவுமே அஹ், பிடித்தமான விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு ஒரு விஷயங்களெல்லாம் இருக்கு இல்லையா?
ம் ம் அந்த காலத்தில் நான் போயிருந்தேன்னா எனக்கு அப்போது வந்து சின்ன வயசுலேருந்தே பைக் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. இப்போ எனக்கு வந்து டுவெண்ட்டி செவன் ஆச்சு. இப்போ தான் நான் பைக்கே வாங்கினேன், ஓன் பைக் வாங்கினேன். அது வரைக்கும் நான் அப்பாவோட பைக்கை ஓட்டிகிட்டு சுற்றிட்டு இருந்தேன். ஸோ சின்ன வயசில் எல்லா பசங்களுக்குமே ஒரு ஆசை இருக்கும், பைக்கு ஓன் பைக் வாங்கணும், அதில் கிளா காலேஜ் போகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போவுமே அதை ரெக்ரெட் பண்ணுறேன். ஒருவேளை அந்த காலத்தில் நமக்கு பைக் இருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், எவ்வளோ ஹாப்பியாக நம்ம இருந்திருப்போம்னு சொல்லி இருந்திருப்பேன். கண்டிப்பாக நான் பைக் வாங்கியிருப்பேன். அப்பாச்சி தான் என்னோட ஃபே அந்த டைமில் டூ தௌசண்ட் நைன் டென்னில் வந்து அப்பாச்சி ஒன் எயிட்டி தான் வந்து செம்ம ஹிட்டு. ஸோ கண்டிப்பாக நான் அப்பாச்சி வாங்கியிருப்பேன்.
அவங்களுக்கு அங்கே பிடிக்காத விஷயம், கசப்பான நினைவுகள் அப்படின்னு சொன்னால் எது?
கசப்பான விளைவுகள்னால் நம்ம கடந்து வந்த பாதையில் நிறைய பேர் ஸ்கூல்லையே இப்போ ஸ்கூல் ப ஃப்ரெண்ட்ஸை போய் பிடிச்சிருந்துருக்கும், இதே டீச்சர்ஸை பிடிக்காது. ஸோ இதுலேருந்து எப்போடா நம்ம வெளியே வருவோம் அப்படிங்கிற இதில் இருப்போம். ஸோ அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸு, ஃபேமிலிலேயே வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் எனக்கு வந்து அவ்வளோவா இதாகாது. ஏன்னா அவங்களோட இன்டென்ஷன் ஒரு மாதிரி இருக்கும், சரியில்லாமல் அதெல்லாம் இருந்திருக்கும். அதனால் எனக்கு அதில் அவங்களெல்லாம் பார்க்குற கண்டிப்பாக எனக்கு இஷ்டம் இல்லை.
ஓகே, ஸோ ஆக்சுவலி இவன்ட்டு கேட்ட கேள்வி என்கிட்ட திரும்பி கேட்குறான் அந்த பையன். Actually we are both school friends actually. So நாங்கள் I think ninth and tenth நாங்கள் ஒட்டுக்கா like two thousand sixteen seventeen இருக்கோம். ஸோ அந்த பீரியடில் வந்து இவன் அப்பெல்லாம் இல்லை, இவன் ரொம்ப சேட்டை பண்ணுவான்.
இவன் டாப்பர், நான் பேக் பெஞ்சர்.
இவனை போய் நான் அந்த பீரியட்ல வந்து நான் கொஞ்சம் என்ன சொல்றது, எல்லாத்தையும் ஸ்கூல்ல போய் போட்டு கொடுத்துருவேன். எஸ்பெஷலி இவனை போட்டு கொடுத்துருவேன். இவனும் வந்து கொஞ்சம் போய் அழுதுட்டு அதை இப்போ நினைச்சா லைக் ரியலி என்ன சொல்றது, நல்லா ஒரு மெமரிஸாக இருக்கு.
ம்
மேபி அந்த பீரியட் மறுபடியும் வந்தால் it will be so good. Yeah,
நீ அஹ், நல்லா மெச்சூர்டா அந்த பீரியடில் வந்து இவன் நிறைய பொண்ணுங்கிட்ட என்னை பேச விட மாட்டான். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி ஜாலியாக இருப்போம். அவ்வளோ
இவர் மன்மதன் மண் அஹ், நினைப்பு
நிறுத்திக்கலாம்.
எந்த ஸ்கூல் தல?
அது வந்து அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
அது வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கலாம்ண்ணா அதை.
அப்படியா?
ஆமாம்
எந்த ஸ்கூல்?
அதை கொஞ்சம் கட் பண்ணிருங்க, வேண்டாம்.
ஆமாம்.
இல்ல, காரணம், போகக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு கேட்குறேன்.
Actually we enjoyed a lot.
அதான் இப்போ இப்போ வந்து லைக் என்ன சொல்கிறது, இந்த டைமில் வந்து எல்லோரும் பிஸியாக இருக்கோம், நிறைய பீப்புளோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்க டைமில். பட் ஸ்கூலில் வந்து ஒரு இன்னசென்ட்டோட வேறு எதிர்காலத்தை பற்றி யோசிக்காமல், ஃபினான்ஷியல் பற்றி யோசிக்காமல் ஜாலியாக ஃபினான்ஷியல் ஃப்ரீடமாக ஃபினான்ஷியல் ஃப்ரீடமாக இல்லைனாலும் அப்போ ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வச்சு ஜாலியாக இருந்தோம் கலாய்ச்சிட்டு. ஸோ அதனால
இல்ல, எந்த வருஷம் சொன்னீங்க நீங்க?
நாங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஸ்கூல் முடித்தோம். ஸோ டுவெல்த்து டுவெல்த்து ஸோ டென்த்துனா இப்போ டூ தௌசண்ட் எயிட்டீன்.
ஸ்கூல்னா என்ன, டுவெல்த்தா டென்த்தா? டுவெல்த்தா?
ஆமாம் ஆமாம், டூ கே நாங்கள் டூ தௌசண்ட் டூ பான்ஸ்.
ஆமா,
அப்படியா?
ஆமாம்
பார்க்கறதுக்கு ரொம்ப மெச்சூர், ரொம்ப பெரிய பசங்க மாதிரி இருக்கு.
ஆமாம், இப்போ தாடிலாம் வச்சிருக்கனால அப்படி தெரியும், எடுத்துட்டோன்னா.
நாங்களும் வளர்ந்துட்டோம்ல. யா,
இல்ல, பசங்க லவ், காதல், அப்படி ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஃபன்னாக கூட பேசினாலும் ஓகே தான்.
அது வந்து கோகுலோட டாபிக்ஸை எனக்கு வந்து அது நான் படிச்சது இல்லை, அவுட் ஆஃப் சிலபஸ் ஆக்சுவலி.
இல்லை, ஸ்கூலில் க காதல் வந்துச்சுண்ணா வந்துட்டு போகும், அப்பப்போ காதல் வரும் போகும்.
சொல்லவே இல்லை அந்த பையன். யார் கோகுல்?
அது அது அதான் போயிடுச்சுல அப்புறம் எதுக்கு. ஸோ அதனால் அது அது ஒரு அது அப்பப்போண்ணா காதல் வரும். என்ன சொல்கிறது, மோரோவர் என்னென்னா அந்த ஜேர்னி தான் முக்கியம். லைக் அந்த யாரோட இருந்தோம், அவங்களோட என்னென்ன மெமரிஸ்லாம் ஷேர் பண்ணோம். ஸோ அது it was important.
மறக்க முடியாத நினைவுகள் இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
மறுபடியும் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க.
ஆ கண்டிப்பாண்ணா, மறுபடியும் வந்தால் இனி ஒரு ஒரு மூமெண்ட்டும் லைக் எப்படி வந்து நல்லா ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ணி இருக்கலாம் அப்படின்னு யோசிப்போம்.
It is a very nice question. So இந்த லைஃப் வந்து காலேஜ் லைஃப் வந்து ஓட ஸ்கூல் லைஃப் வந்து ரொம்ப மறக்க முடியாத லைஃப். அந்த லைஃபுக்கு திருப்பி போனால் ரொம்ப நல்லா இருக்கும்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். அதில் விட்டு காலேஜ் லைஃப், இந்த ஸ்கூல் லைஃப், காலேஜ் லைஃப் அந்த ஆமாம், அது it maybe eighty sorry eighty two eighty two college school life ரொம்ப கேப்பாக இருக்கனால பின்னாடி ட்ரெயின் போகிற மாதிரி பேக் ரீகால் பண்ணுறது கொஞ்சம் டைம் ஆகுது.
ஸ்கூல் லைஃப்னு சொன்னீங்கல்ல சார், அது எந்த வருஷம் சார்?
பட் அதே மாதிரி காலேஜ் லைஃப் எயிட்டி செவன் வந்து அப் டு காலேஜ் வரைக்கும் எயிட்டி செவன் தான். அதில் அண்டர் கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட் ரெண்டுமே வந்து ரொம்ப அருமையான ஒரு ட்ரிமாண்டஸ் பீரியடாக இருந்துச்சு. மறக்க முடியாத பீரியடாக இருக்குது. பின்னாடி அங்கே போனால் ரொம்ப நல்லா இருக்கும்னு போகிறது. இப்போ உள்ள சீர்திருத்தம், இப்போ உள்ள டெக்னாலஜிலாம் அங்கே இருந்தால் நாளைக்கு எங்கேயோ நம்ம வந்து எந்த லெவல்லையோ நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறதும் நிறைய தெரியுது. ஸோ ஒரு அவேர்னஸ் வந்து ரொம்ப அந்த டயத்தில் கம்மியாக இருந்துச்சு. அந்த அவேர்னஸ்ஸு டெக்னாலஜி வந்து அந்த பின்னாடியும் அந்த டயத்தில் இருந்துருந்துச்சுன்னா நம்ம எல்லாருமே ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு ஒரு எக்கனாமியே பெரிய லெவலில் கொண்டு வந்திருக்கலாம்ங்கிறது என் மனசில் தோணுது. ரைட்.
அல்ல, ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் அது இருந்துச்சு, சில விஷயங்கள்லாம் இருந்துச்சு.
ஆம் ம் ம்
நம்ம இந்தியாவில் தான் ஏன்னா டெவலப் ஆகலை, நிறைய பாலிடிக்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்னால வரல வரல.
ஆமாம் ஆமாம் நான் யூஎஸ் கரெக்ட் கரெக்ட் யூஎஸ்லாம் நான் பார்க்குறேன், நானும் போயிட்டு வந்திருக்கிறேன். பட் ஆனால் நம்ம வந்து அது ரொம்ப பேக்லாக்காக இருக்கும். பட் டெஃபினட்டாக நம்ம இந்தியா வந்து அடுத்த லெவலுக்கு வந்துடும். பட் சின்ன பீரியடில் அந்த மாதிரி வில்லேஜ், அந்த கிராமங்கள்லாம் நாங்கள்லாம் இருந்திருக்கோம். ஸோ அதெல்லாம் ரொம்ப ஒரு மறக்க முடியாத லைஃபாக இருக்குது. அது எப்போதுமே பசுமையான பசுமை நினைவுகளாக அது நமக்கு இருக்குது. அது திருப்பி வந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நாங்கள் ஐ நான் ஃபீல் பண்ணுறேன். That is my thoughts.
அதான்.
ஆமாம் ஆமாம் ஃபிஃப்த்
உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச நினைவுகள் சார் அங்கே போய்?
அங்கே போய் பிடிச்ச நினைவுனா என்னோடய ஆத் ரிவர் இருக்குது எங்கள் வீட்டு பக்கத்தில். அந்த ரிவரில் குதித்து குளிப்போம், டைவ் அடிப்போம்.
எந்த ஊர் சார், எந்த ரிவர் தெரியும்
திருநெல் திருநெல்வேலி தாமிரபரணி ரிவர். தாமிரபரணி ரிவரில் ரிவர் அடித்தா அது ரொம்ப ஒரு மறக்க முடியாது. காலையில் குளிப்போம், லீவு நாளில் மத்தியானம் குளிப்போம், அப்புறம் சாயங்காலம் குளிப்போம். அவ்வளோ அருமையான ஒரு பசுமையான நினைவுகள். அப்புறம் வந்து அதுலேயும் பாபநாசம்னு இருக்கிறது, அதுலேயும் பா அந்த பான தீர்த்தம்னு ஒன்று இருக்குது. அது மேலே ஹில் மேலே ஏறி போகணும். அங்கேயும் பார்த்தா ரொம்ப ஃப்ரெஷ் வாட்டராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாட்டரை வந்து பார்க்கணும்னா அது ரொம்ப ஒரு அவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். இதெல்லாம் வந்து அப்புறம் காலேஜ் லைஃப்பில் குற்றாலத்துக்கு போயிருக்கிறோம், அதுவும் மறக்க முடியாது. அந்த பார்டர் புரோட்டா அதெல்லாம் வந்து பின்னாடி ட்ரெயின் போச்சுன்னா அதிலே பின்னாடி போயிடலாம். So this my thoughts about the back.
அப்படிங்களா? உங்களுடைய ரொம்ப கஷ்டமான நினைவுகள்னா அப்படின்னா?
கஷ்டமான நினைவுகள்னால் இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய காலேஜ் லைஃப் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான லைஃபாக இருக்கும். எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் டிகிரி அன்றைக்கி வாங்குறதே அந்த ஏரியாவில் ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப கொஞ்சம் மார்க் நிறைய இருந்தால் நல்ல காலேஜில் கிடைக்கும். அப்படி மார்க்கே இருந்தாலும் எனக்கு கிடைச்சது வந்து ஒரு காலேஜ் வந்து சிறுவைகுண்டம்ங்கிற ஒரு காலேஜ், குமரகுரு காலேஜ் சிறு சிறுவைகுண்டம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டிலேருந்து அங்கேருந்து நடந்து த்ரீ கிலோமீட்டர்ஸ் நடந்து போகணும். அந்த ஹில் ஏரியாலாம் தாண்டி போகணும். அப்போ எல்லா பஸ் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப லிமிட்டட், பஸ் ஏறி இறங்கி போகணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மோர் தேன் சிக்ஸ் ஹவர்ஸ் ட்ராவலுக்கே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். அந்த நடந்து பை ஃபுட்டில் வந்து நடந்து போயிருக்கிறேன். அந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்புறம் செகண்ட் இயர் வந்து நான் அப்புறம் I change to the that college into the பாளையங்கோட்டைங்கிற ஒரு சென்ட் ஜான்ஸ் அந்த மாதிரி சென்ஸ் அந்த காலேஜுக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம். ஸோ அதெல்லாம் அந்த டைம் வந்து ரொம்ப ஹாரிபிளான ஒரு டைமாக இருந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்த் செவன்த்து படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுவும் எங்கள் ஊர் வந்து செய்திங்கநல்லூர் பக்கத்தில் ஐயனார்குளம்பட்டின்னு அந்த பிளேஸில் இருந்து ட்ரெயினை பிடிக்கணும். அதுவும் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் அந்த வில்லேஜ்லேருந்து ட்ரெயினை கேட்ச் பண்ணணும். அதாவது ஒரே source to to study our higher ஸ்டடீஸுக்கு போகணுன்னா அங்கே ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு மேலே பாளையங்கோட்டை தான் படிக்கணும். ஸோ அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஐயோ அந்த அந்த முள் செடி இருக்கும், ரோஜாப்பூ செடி, அந்த கார்டன் எல்லாம் தாண்டி கீழே விழுந்து மேலே ஏறி அந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு ஒரு வழி ஆயிரும். It will travel forty five to one hour travel by walk, not by two wheeler, not by cycle. அப்படி வாக் பண்ணி அந்த ட்ரெயினை கேட்ச் பண்ணணும். அப்படி வேகமாக கேட்ச் பண்ணி அங்கே போகும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சுன்னா அங்கே ஹெட்மாஸ்டர் ரெடியாக கம்பு எடுத்துகிட்டு நிற்பார். ஸோ ஏன் லேட் ஆச்சுன்னு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து ரொம்ப ஒரு சிரமப்பட்டோம். ரிட்டர்ன் வரதும் அதே ட்ரெயினில். ஸோ பஸ்ஸும் சரி, நம்மளுடைய காலேஜும் சரி, ஸ்கூல் லைஃப்பும் சரி, ரொம்ப ஒரு ஹாரிபிளான டயத்தை க்ராஸ் பண்ணி தான் இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து I'm practising company செக்ரட்டரியாக இருக்கிறேன். அது practising company secretary like a auditor.
என்ன company sir?
So இதுக்கு வந்து பெருமைக்கு எங்கள் எங்கள் பேரண்ட்ஸ் தான் இது வந்து எங்களுக்கு முக்கிய காரணம். அவங்க டீச்சராக இருக்க போய் இந்த ஸ்டேஜுக்கு எங்களால் வர முடிஞ்சிச்சு. With all our Palanikumar, Palanikumar, C S S Palanikumar.
உங்க பேருங்க?
Right sir, thank you, thank you for your kind. Right right.
அதாவது இப்போ இது அதாவது கடந்த காலத்துக்கு போகுதுன்னு சொன்னால் நான் என்ன சொல்லுவோம்னா, ஸ்கூல் லைஃபுக்கு ஆசைப்படுவேன்.
அப்படியா? ஸ்கூல் லைஃப்னா எந்த வருஷம்?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அந்த ரெண்டு வருஷம் லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற வருஷம்.
ஏன், என்ன காரணம்?
அதாவது என்ன காரணம்னா, அந்த ரெண்டு வருஷத்தில் கிடைச்ச நண்பர்கள் வந்து என் வாழ்க்கையில் எங்கேயுமே கிடைச்சதில்ல. என் ஊருக்காரனை கூட நம்ப முடியாது. ஆனால் அந்த ஸ்கூலில் நான் படித்தவங்க எல்லாருமே ஊர் பார்க்காம எதுவும் பார்க்காம பழகுனவங்க என் ஃப்ரெண்ட்ஸு. அவங்கள வந்து என் உயிருக்கு மேலேன்னு தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவங்க பழகுனாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச நினைவுகள் அப்படின்னா எங்கள் சார்கிட்ட வம்பிழுக்கிறது. அவர் ஒன்று சொல்லுவார், நாங்கள் ஒன்று சொல்லுவோம். அடுத்து அவருக்கு தெரியாமல் நாங்கள் போகிறது, அவருக்கு தெரியாமல் வெளியே பீரியடு பெல் அடிச்சிச்சுன்னா, இன்டர்வல் அடிச்சிச்சுன்னா அதுக்கு முன்னாடியே போகிறது.
கட்டடிச்சிட்டு போறது
ஆமாம், கட்டடிச்சிட்டு போகிறது, சுவரை குதிச்சுட்டு வெளியே போகிறது, வாத்தியார்ட்டெலாம் வம்பிழுக்கிறது. இது.
அப்படிங்களா? சரி, ஓகே. ரொம்ப பிடிக்காத நினைவுகள், கசப்பான நினைவுகள் தான்.
பிடிக்காத நினைவுகள்னால் என்னுடைய வாத்தியார் ஒருத்தர், விக்டர் சார்னு ஒருத்தர், எக்கனாமிக்ஸ் எடுக்கிறாரு. அவர் தான் எனக்கு பிடிக்காத இது.
எந்த ஸ்கூல் பிரதர்?
நான் எங்கள் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் வன்னி குளந்தல்னு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு.
சரி சரி. இல்ல அதையெல்லாம் இப்ப யோசிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அது பிடிக்காத நினைவுகளா இருக்கா, ரொம்ப மெமரியா இருக்கா
இப்போதைக்குன்னு பார்த்தா அவர் எல்லாம் நல்லதுக்கு தான் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். அப்போ அவர் சொன்னதெல்லாம் சரிதானே?
சரிதான், கண்டிப்பாக.
அப்ப அங்க அங்க மட்டும் தான் போக வேண்டாம் ஆ
அன்னைக்குன்னு கசப்பாக இருந்துச்சு, இப்போ பார்க்கும்போது அது அவர் சொன்னதுனால இப்போ கொஞ்சம் வாழ்க்கை இனிப்பாக மாறி இருக்கு.
அப்படிங்களா? இல்ல உங்களுடைய ஏதாவது கடந்த காலத்துல அன்புக்குரிய விஷயங்கள் ஏதாவது காதல் மலர்ந்திருக்கா அந்த காலத்துல
காதல் வந்து எல்லாருக்கும் மலர்றது தான், நமக்கும் மலரது தான் செஞ்சுருக்கு காதல். ரைட், அதிலெல்லாம் மீண்டு வந்திருக்கோம். இனி அதை ஞாபகப்படுத்தி வேஸ்ட்டு.
அப்படிங்கிறீங்களா?
ஆமாம், இனி என்னை பொறுத்தளவு காதலுங்கன்னு வேண்டாம்.
அப்படின்னு சொல்றீங்களா?
ஆனால் அதுக்கு வந்து நாங்கள் காதலுக்கு எதிரானவங்க இல்லை, இருந்தாலும் வேண்டாம், அது எதற்கு?
பொற்காலங்களாக இருந்தது. அந்த பொற்காலங்களில் கடந்து சென்று விட்டன. அதை திரும்ப நினைக்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு நினைவாற்றல்லாம் வருகிறது. இப்போ செல்கின்ற ரயிலில் எல்லாருமே எக்ஸ்பிரஸ் ட்ரெயினாக ஏறிக்கொண்டு போய் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய இளமை காலங்களெல்லாம் ரொம்ப அற்புதமாகவும் பூரிப்பியமாக இருந்தது. அதை கடந்து திரும்பி பார்க்கின்ற பொழுது எங்களுடைய இருப்பதை விட அதை மிக சிறந்ததாக எண்ணி மகிழ்கின்றோம். ஒவ்வொரு இரவுகளும் அதை எண்ணி மகிழ்கின்ற சூழ்நிலை தான் இருக்கிறது.
எந்த வருஷங்க
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டு அந்த அந்த வருடங்களெல்லாம் ரொம்ப நினைவூற்ற ஆற்றலாகும்.
அந்த நினைவுகள்னா என்ன? அங்க ஸ்கூலா இல்ல எப்படிங்க?
நல்ல நினை ஸ்கூல் நினைவுகளும் மக்களுடைய பழக்க வழக்கங்களும் ஒருமைப்பாடும் நட்பு ரீதியாகவும் உறவு ரீதியாகவும் திருமண ரீதியாகவும் அல்லது உறவு முறையாகவும் குடும்பத்தினுடைய உறவு முறையாகவும் ரொம்ப நன்றாகவும் ஒன்றுக்கொன்று பிணைந்திருந்தார்கள். இன்றைக்கு உறவுகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது யார் என்று கேட்கிற அளவுக்கு நிலைமை வந்துவிட்டது. அந்த காலங்களில் நினைவுகள்லாம் எப்படி என்று கேட்டால், வந்தால் உறவுகளெல்லாம் வேலை செய்வார்கள், வீட்டில் அனைவரும் கலாம்புலான் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அந்த காலில் பெண் எடுப்பதும் கொடுப்பதும் கூட அது ஒரு ஃபங்க்ஷனிலே வந்து நிகழ்வுகளை கலந்தால் தான் அது பெண் எடுப்பதும் கொடுப்பது என்றெல்லாம் பேசுவார்கள். இன்றைக்கு ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் பார்த்து பெண்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ட்ரெயின் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது எங்கே போய் முடியும் என்பது மிக வருத்தமாக இருக்கிறது. மீண்டும் நாம் பின்னோக்கி கடந்த காலங்களில் இருப்பதைப் போல நிகழ்காலங்களெல்லாம் எல்லாத்தையும் தவிர்த்து கடந்த கால நினைவுகளோடு நாம் அனைவரும் வாழ்வதற்கு எல்லா வல்ல இறைவன் நமக்கு அருள் புரிவான் என்று நான் பிரார்த்திக்கின்றேன்.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னங்க அங்க?
நண்பர்களோடு பழகுவது, நண்பர்களோடு வெளியே செல்வது, இயற்கை வளங்களை சுற்றி பார்ப்பது, கடந்த நிறைய ஆற்று டேமு அங்கெல்லாம் போய் இயற்கையாக குளிப்பது, உறவுகளோடு உறவாடுவது, உறவுகளோடு உணவு உண்ணுவது, நல்ல பழக்க வழக்கங்கள், நட்பு ரீதியாக உதவி செய்வது, பிறருக்கு நல்ல உதவி செய்வது, தொழில் ரீதியாக ஒரு ஒருவருக்கு ஒருவர் தொழில் ரீதியாக ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து தொழிலிலே முன்னேற்றம் ஏற்படுது. இப்படி பல நினைவுகள்லாம் கடந்த கால நினைவுகள்லாம் ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டாக தொழில் வளம் வந்தது. திட்டமிடப்பட்ட சிட்டி அல்ல இது, நாம் நாமளாக உருவாக்கியது. அந்த காலத்தில் உள்ளவர்கள் உருவாக்கியது தான். அன்றைக்கு ஒரு ஒரு கம்பெனி எடுக்கிறான்னு சொன்னால், ஒரு மில்லு ஒருத்தர் செய்கிறான்னு சொன்னால் அந்த மில்லை திருப்பி இன்னொரு மில்லு பக்கத்தில் ஓப்பன் பண்ணி அதை டெவலப் பண்ணுவாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா சைட்டை வாங்கி போட்டு எங்கேயாவது போய் ஃபாரினில் எங்கேயோ போய் செட்டில் ஆகிக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இன்றைக்கி. அந்த காலத்து நினைவுகள் அற்புதமான காலங்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
பிடிக்காத விஷயங்கள் அங்க நினைவுகள்?
அந்த பிடிக்காத விஷயங்கள் என்னவென்று கேட்டு சொன்னால், ஒரு தொண்ணூறு எண்பது சதவீதம் வந்து நல்ல நினைவுகளாக தான் இருக்கும். பத்து சதவீதம் என்னவென்று சொன்னால், அன்றைக்கும் இதுபோல் மதுவும் மது போதைகள்லாம் இருந்திருக்கிறது. அதிலையும் கொஞ்சம் அதில் மக்களும் போயிருக்கிறார்கள். ரவுடித்தனத்தில் ஒரு தண்ணீர் ஆதிக்கம், அதை மனிதனுடைய கொத்தடிமைத்தனம், அது பிடிக்காத விஷயமாக இருக்கிறது.
ஏங்க ஏங்க
இப்போ ஒரு Train வந்து பின்னாடி போகுது, காலம் கடந்து பின்னாடி போயிட்டே இருக்கு.
ஓகே.
அப்போ neenga yenna pannuvinga?
நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, எது வேணாலும் சொல்லலாங்களா?
ஜாலியாக ஃபன்னுக்கு எதாவது சொல்லுங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட நைன்டீஸுக்கு போயிடுவேன் நான்.
நைன்டிஸ் நைன்டிஸ்னா எந்த வருஷம் தலை?
ஆமாம். நான் பார்த்தீங்கன்னா, ஒரு என்னோட ஸ்கூல் படித்த காலத்துக்கு நான் போயிடுவேன்.
அது ஸ்கூல் படிச்சாதான் எந்த வருஷம்?
ஒரு two thousand
Two thousand two thousand இல்லைங்க?
two thousand two thousand two thousand அந்த மாதிரி ரெண்டாயிரம்.
ஓ, ரெண்டாயிரம். அது என்ன படிச்சிங்க அந்த டைமில்?
அது ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து அது மாதிரிங்க.
ஆ, டூ தௌசண்ட் டூ தௌசண்டில் ஆறாம் கிளாஸ் படிச்சிங்க இல்லை?
ஆமாம்.
ஆ ஓகே.
நான் டூ தௌசண்ட் சிக்ஸுங்கும் போது டென்த்து முடிச்சாச்சு.
ஓ ஆ ஓகே.
நான் வந்து அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். ஆமாம்.
அப்போ என்ன பண்ண போகிறீங்க அங்கே போய்?
அங்கே போயின்னா என்ன, இப்போ வந்து படிக்கணுங்கிறது ரொம்ப பெரிய ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா படிக்க முடியல. ஸோ இப்போ அதை அந்த பழைய நினைவுகள்லாம் வந்து நினச்சி இப்போ பார்க்குறேன் நான்.
அப்படிங்க
ஸோ அப்போ அந்த சைடு நீங்கள் போனீங்க அப்படின்னா திருப்பி வந்து நல்லா படிக்கணும், திருப்பி வந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறது ஆசை.
அப்படியா? படித்து என்ன பண்ண போகிறீங்க
ஆமாம். அந்த பிட்வீன் அது மட்டும் சொல்கிறீங்களா நீங்கள்?
அந்த வருஷத்தில்? படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல?
படிச்சுன்னா என்ன, படிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு குவாலிஃபிகேஷனோட வெளியே வரணும். அதாவது நல்ல அந்த ஃபஸ்ட்டு கிரேடு அந்த மாதிரி வெளியே வரணுங்கிறது என்னோடய ஆசை.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி. அங்கே உங்களுக்கு அப்படிங்க அப்படிங்க அங்கே உங்களுக்கு ரொம்ப பிடித்த நினைவுகள்னா என்ன வரும்?
அதெல்லாம் நாங்கள் பண்ணல. இப்போ வந்து அதை நினச்சி பார்க்குறேன். ஆமாம்.
மறக்க முடியாத நினைவுகள், பிடிச்ச விஷயங்கள்
லாஸ்ட் பெஞ்சில் உட்காண்ட்ருப்போம்.
என்ன பண்ணீங்க?
என்ன பண்ணீங்க?
என்ன எதுவுமே கவனிக்க மாட்டோம், எதுவுமே கவனிக்க மாட்டோம். கவனிக்க அங்கே டீச்சர் கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பார்.
வேற எதை கவனிப்பீங்க?
நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பேசிகிட்டு இருப்போம். இல்லைன்னா கீழே யாராச்சும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, அதை பிரித்து சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி வேலை தான் பண்ணிகிட்ருப்போம்.
வேற மேப்படி
மேற்படி ஏங்க, அது ஆம்பளையும் படித்த ஸ்கூலுங்க, வேற என்னங்க அப்புறம் செய்ய முடியும்?
அவர் வந்து உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டார், அதுக்கு நீங்க பதிலே சொல்லல.
எது எதுங்க எதுங்க?
நீங்க படிச்சு என்ன என்ன ஆயிருப்பீங்கன்னு கேட்டாரு. இல்ல இப்போ இப்போ ஒரு இது இருக்கும்ல, இப்போ சார் இப்ப நிறைய பேர்த்த
அதை நான் சொல்லிட்டேன் தல. நான் தான் ஒரு நல்ல ஒரு இதுக்கு ஆ
இப்போ டாக்டர் ஆவேன், போலீஸ் ஆவேன், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று.
பார்க்கும்போது நம்ம படிக்கலையே, திரும்ப நம்ம படிச்சு வந்திருந்தா இது ஆயிருக்கலாம். இப்போ கரண்ட் சுச்சுவேஷனை பார்த்தா நமக்கு தோணும்ல, அப்ப என்ன ஆயிருக்கணும்?
ஆமாம் ஆமாம். இப்போ படிச்சிருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு
ஏங்க பிச்சை எடுக்க.
ஒரு ஐஏஎஸோ ஒரு ஐபிஎஸ் அந்த மாதிரி படிச்சிருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
டிவியில வர சொல்லி இந்த மாதிரி பேசுறேன்.
தலை அதெல்லாம் இல்லை தலை, ஏன் தலை நீங்கள் வேறு.
சரி, உங்க ஆளை பத்தி சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
சரி, இப்ப அந்த மேரேஜ் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
காதல் அந்த மாதிரி ஏதாவது?
மேரேஜ் பற்றியா? இப்போதைக்கு பண்ணணும், இப்போதைக்கு பண்ணணும்னு தோணுது. பண்ணதுக்கப்புறம் ஏன்டா பண்ணணும்னு நினப்போம். கரெக்டுங்களா?
இப்ப கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இல்லை, இது வரைக்கும் நான் ஆகலை.
கண்டிப்பா கூடி சீக்கிரம் நல்லா வரணும், வந்துரும் தல.
சந்தோஷம் சந்தோஷண்ணா.
நம்ம சேனல் வந்துட்டீங்களா? கண்டிப்பா வந்துடும்.
என்ன சேனல் அது?
Talk back.
Talk back. Okay okay okay.
சரிங்களா? அது உங்களுக்கு பிடிக்காத நினைவுகள், ரொம்ப கசப்பான நினைவுகள்னா?
அது வந்து ஸ்கூல் டேஸ்ல இல்ல, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு
கசப்பான ஆ எப் எப்போ கேட்குறீங்க நீங்கள்?
அதாவது கடந்த காலத்துக்கு போறேன்னு சொன்னீங்கல்ல, அங்கதான்.
ம் படிக்கிற இதில் கேட்குறீங்களா இல்லை
ஏதோ போன வழியில?
அந்த மாதிரின்னா பார்த்தீங்கன்னா என்ன, எனக்கு மேக்ஸு சுத்தமாக வராது. அவர் கூப்பிட்டு அடிப்பார். அதனால அதெல்லாம் எனக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம், கசப்பான ஒரு விஷயம். ஆமாம்.
ஆனா இப்போ யோசிச்சு அதெல்லாம் ஃபீல் பண்றீங்களா? கசப்பா இருக்கா எப்படி?
இல்லை, இப்போ வந்து கசப்புன்னு நினைக்கல, அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு இதெல்லாம் விட்டுட்டோமேன்னு நினைக்கிறேன்.
அருமையான காலங்கள், மறக்க முடியாத நினைவுகள்
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்க யாரையா லவ் பண்ணிருக்கீங்களா?
ஆ பண்ணியிருக்கேங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆ அதெல்லாம் ஆயிடுச்சுங்க.
ஆயிருச்சு. அந்த பொண்ணு அவங்களுக்கு
இப்போ கான்டாக்ட்ல இருக்கீங்களா?
இல்லைங்க,
நம்பர் கிடைச்சா
அதான் கான்டாக்ட்லேயே இல்லையே இதெல்லாம்.
சரி, நம்பர் கிடைச்சா பேசுவீங்களா?
அப்புறம் ஏன் கா இருக்கு? இல்லை, வாய்ப்பு இல்லை இதெல்லாம்.
நான் பொறந்திருக்கவே கூடாதுன்னு நெனைப்பேன்.
பிறந்திருக்க. Train இன்னும் ஸ்டார்ட் பண்ணி தான் செஞ்சிருக்காங்க, நீங்க உள்ள கூட ஏறல, அதுக்குள்ள
ஆ. அதான் பொறந்தா தானே ஏறணும். பொறந்திருக்கவே கூடாதுன்னு நெனைப்பேன்.
இல்லை, அது புகை வண்டியா இந்த வண்டியா டீசலா? பழைய பழைய இந்த புகை தானே போட்டிருப்பாங்க.
புகை வண்டி தான். புகை வண்டி, அதாவது தீ வண்டி தான் சொல்லுவாங்கல்ல, நிலக்கரி வண்டி.
ஓகே, ஆ ஓகே. நிலக்கரி வண்டியில் முன்னெல்லாம் நாங்கள் இறங்கி இறங்கி ஏறுவோம், அது மாதிரி ஜாலியாக இருப்போம்.
ஆ ஆ ஆ அதேதான்.
ஏன்னா புகை வண்டி ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் போகாது அந்த அளவு.
அதான் அந்த வண்டி வந்து Train வந்து கடந்த வருஷங்களுக்கு போயிட்டே இருக்கு.
அதனால் வருஷம்.
நீங்க எந்த வருஷத்துல போய் இறங்குவீங்க?
ஆமாம், நான் நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் இறங்குவேன். சிக்ஸ்டி டூவில் இறங்குனா எங்களுக்கு எல்லாமே இந்த கார்டன், ஹை ரைஸ் பில்டிங்கெல்லாம் இருக்காது. முன்ன மாதிரி அவ்வளோவா என்ன சொல்கிறது, ரொம்ப ரஷ் இருக்காது. நம்ம வந்து பொல்யூஷன் ஃப்ரீ இடத்த பார்த்துருப்போம். இப்போல்லாம் ஒரு டூ மச் பொல்யூஷனு. அந்த டைமில் நமக்கு பொல்யூஷனே இருக்காது. ப்ளஸ் வந்து நமக்கு ஹெல்த் அட்வான்டேஜ் ஜாஸ்தியாக இருக்கும். ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா ஹெல்த் கான்ஷியஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இப்போ மாதிரி தேவையில்லை. அப்போ நம்ம எந்த இதில் உருண்டு பிறண்டாலும் நம்ம வாரியராக மாறிடுவோம். ஆக்சுவலாக நல்லா சண்டை போடுவோம், நல்ல ஸ்கில்ஸில் இருப்போம். ப்ளஸ் டேலண்டட் ஜாஸ்தி. அப்போ கபடி கேமு, இந்த கேமு, இந்த மல்யுத்தம், இந்த யுத்தமெல்லாம் நம்ம பண்ணுறதுனால ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்போம். இப்போதைக்கு சின்ன பசங்களை போய் சண்டை போடுறான்னா பயந்து பக்கத்தில் உட்காந்துடுறாங்க. அப்போல்லாம் நம்ம வீரமாக சண்டை போடுவோம். எந்த ஹைட்டாக இருந்தாலும் மேலேருந்து கீழே ஜா ஒரு அசால்ட்டாக குதிப்போம். அந்த மாதிரி டேலண்டெல்லாம் அந்த டைமில் இருக்குது. இந்த டைமில் அந்தளவுக்கு கிடையாது. முன்ன திருப்பி அந்த டைமில் ட்ராவல் பண்ணும்போது நம்ம என்னென்னாக்கா நமக்கு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால எக்ஸ்டெண்டட் டேஸ், எக்ஸ்டெண்டட் லைஃப் இருக்குது. ப்ளஸ் அந்த காலத்தில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி கடல்
மூலியமாக இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் அந்த டைமில் போய் நம்ம அந்த டைமில் நம்ம நாடை விட அந்த நாடெல்லாம் ஏழ்மையாக இருந்த நாடு. இப்போ வந்து அவங்க சில பொருளாதார சீர்திருத்தத்தினால அவங்க பெருசாகிட்டாங்க. நம்ம கொஞ்சம் மீ டெவலப் ஆகி வந்துட்டுருக்கோம். அதனால் ப்ரீவியஸ் டேஸ் போனாக்கா நம்ம இந்தியா தான் பெஸ்ட்டாக இருக்கும். நம்மளாம் பெரிய ஆளுங்க. அவங்கெல்லாம் அந்த காலத்தில் ரொம்ப பாமர மக்களாக இருந்தவங்கெல்லாம் இப்போ நம்ம தான் போய் அவங்களுக்கு எல்லாம் எஜுகேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த எஜுகேஷனில் அவங்க கொஞ்சம் நம்மக்கிட்டேருந்து வாங்கினதில் ஒரு ஸ்ட்ரிக்டாக சில ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் இந்த காலத்தில் முன்னேறினாங்க.
இல்லை அங்கே உங்களுக்கு பிடிக்காத நினைவுகள், கசப்பான நினைவுகள் அப்படின்னு சொன்னா அந்த வருஷத்துல
அங்கே கசப்பான நிலவுகள்னால் அங்கே வந்து சிங்கப்பூர்லலாம் என்ன பண்ணுவானுங்க, அடிமைத்தனம் ஜாஸ்தியாக இருந்தது அந்த டைமில். சைனீஸும் தமிழ்ஸும் ரொம்ப டாமினேஷனாக இருந்தாங்க. அந்த டைமில் நம்ம ஆளுங்க தான் ரொம்ப சண்டை போட்டு அந்த நாட்டோட சுதந்திரம்லாம் பண்ணி கொடுத்தாங்க. இருந்தாலும் இந்த காலத்தில் சைனீஸ் ஓவர் பவர் ஆகிட்டாங்க. முன்ன வந்து நம்ம தமிழ்ஸ் தான் ரொம்ப சூப்பர் பவராக இருந்தாங்க அந்த டைமில். நம்ம தமிழோட இது எக்ஸ்டெண்டட் கிங்டம் வந்து எல்லா நாட்டிலையும் இருக்குது. ஈவன் இப்போ இந்தோனேஷியாவில் எந்த தீவுக்கு போனாலும் நம்ம தமிழர்கள் சிலை இருக்குது, முருகன் இருக்கார். அதனால் இன்றைக்கும் அந்த காலத்தில் அங்கோர் வாட் அந்த மாதிரி இடத்துல எல்லாங்க நம்மளோட பதிப்பை, நம்மளோட தமிழர் பாரம்பரியத்தை அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இப் அந்த ப்ரீவியஸ் டேஸில் போனோம்னாக்கா அவங்களோட லைஃப் ஸ்டைலெல்லாம் ரொம்ப கான் கான்ஷியஸாக இருந்திருக்கு, நல்லா வந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த டைமில் என்னென்னாக்கா அந்த காலத்தில் கம்யூனிகேஷனுக்கு இல்லாத காலத்தில் அவங்கவுங்க வாய் வழி மூலியமாகவே ஒவ்வொருத்தருக்கும் மருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போகர் அந்த மாதிரி இவங்கெல்லாம் நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் மெடிக்கல் ஹிஸ்ட்ரியில் இப்போ லேட்டஸ்ட்டாக வரதெல்லாம் அந்த காலத்துலேயே அப்பயே சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் ரொம்ப பெஸ்ட்டு. ப்ரீவியஸ் வாழ்க்கையே ரொம்ப நல்லாயிருக்கும், இயற்கையாகவும் இருக்கும்ன்றதை நம்ம நினச்சி பார்க்கலாம். ஓகே, thank you.
அங்கே உங்களுக்கு பிடிச்ச நினைவு, ரொம்ப ரொம்ப பிடிச்சது விஷயம்னா நண்பர்கள் கூட எல்லாம் ஜாலியாக பண்ணியிருப்பீங்க, இல்லை ஏதாவது காதல் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா?
ஆமாம், அப்போ வந்து ஃப்ரீயாக எத்தனை பொண்டாட்டி வேணால் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை வேணால் லவ் பண்ணலாம், அதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஓகே, ஆனால் இந்த காலத்தில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் நம்மளே ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அந்த காலத்தில் அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லை. ராஜாவே நிறைய நூற்றி ஒரு பொண்டாட்டி வச்சுருந்தாரு. அதனால் அதே மக்களும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனால் ஹெல்த்தியாக இருந்திருக்காங்க, அதான் மெயின், வேறு ஒன்றும் கிடையாது. ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட ஃபுட் வெரைட்டி எல்லாமே, லைஃப் ஸ்டைலு. டெய்லி நம்ம வாக்கிங் போகிற மாதிரி அவங்க அந்த காலத்துலேயே நிறைய வாக்கிங்கு, அப்புறமா காட்டிலெல்லாம் போய் சண்டை போட்டு விலங்குகளை ச இது பண்ணி அப்புறம் பயிரெல்லாம் நல்லா பண்ணி ஹெல்த்தி ஃபுட்டாகவும் நேச்சுரலாக வர்ற ஃபுட்டு சாப்பிட்ருக்காங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிட முடியல, அதான் மெயின், வேறு ஒன்றும் இல்லை. வேறு என்ன கேள்வி கேட்குறீங்க?
மேடம் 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 ஆ நீங்கள் சொல்லுங்க.
இந்த மேடம் சொல்லுங்கள்.
நான் ஒரு வேளை பிறந்திருந்தா ராஜராஜன் சோழர் இருப்பாங்களே, நம்மளோட கிங்கு, அவரை நான் பார்க்கணும்.
அப்படி அந்த ட்ராவல் பண்ணி போனால் அந்த இடத்துக்கு போகலாம், அங்கே போய் இறங்கணும்னு
ஆமாம் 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 ஆமாம், அங்கே இருக்கணும் நான். அது அது ஒரே ஒரு ஆசை தான். நம்மளோட நம்மளோட தமிழ் கல்ச்சர், நம்ம எப்படி இருந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, அதெல்லாம் ரொம்ப பார்க்கணுன்னு ஆசை. Thank you.
அப்படிங்களா? உங்களுக்கு பிடிக்காத நினைவுகள் ஏதாவது இருக்கா அங்கே கடந்த காலத்தில்?
இந்த லை இந்த இந்த கால பிடிக்காத நினைவில் ஒன்றும் கிடையாது. ஆனால் பிறந்திருந்தா அந்த இது பிறக்கணும்.
அங்கே அதே அம்மா அப்பா இருக்கக்கூடாது.
ஆமாம், அவங்களோட ராஜராஜன் சோழங்களோட லைஃப் ஸ்டைலு, அவங்க கூட அவங்கெல்லாம் ஒன்றா நான் பிறந்திருந்தா சந்தோஷமாக இருந்திருப்பேன் நான். Thank you.
அவங்க பிடிச்ச நினைவுகள்
எல்லாமே பிடிக்கும் அவங்க கிட்ட இருந்து.
நான் வந்து ஆக்சுவலி இந்த டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் பார்ன் தான். ஸோ எனக்கு என்னென்னா இப்போது இருக்கிற இதில் வந்து இளையராஜாவோட பாட்டு இது கரியர் எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிக்கும். லைக் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அப்படி இருக் அப்படி இருக்கிறப்போ இந்த ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷன் லைக் ரொம்ப ஈஸியாக அவைலபிளாக இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா லைக் ஃபோ ஃபோன் எடுத்து பார்த்து அப் கேட்குற அந்த ஒரு இது இருக்கும். ஏன்னா ஃபோனில் நம்ம ஹெட்ஃபோன்ஸில் கேட்குறதா இருந்தாலும் அந்த பழைய இந்த பழைய ரெக்கார்டர்ஸில் இதெல்லாம் இதுலலாம் கேட்குறப்போ அந்த அது அந்த ஒரு விஷயம் எப்போவுமே நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை. ஸோ அதனால் இந்த எயிட்டிஸ் அந்த டைமில் லைக் இளையராஜா இருந்த பீரியடில் போய் அந்த டைமில் ஆ டேப் ரெக்கார்டரில் பாட்டு கேட்கணும், இதெல்லாம் இந்த விஷயம்லாம் எனக்கு ஆக்சுவலி ரொம்ப ஆசை.
டேப் ரெக்கார்டு இல்லையா? அதான்
ஸோ அதுதான்
அது இல்லைங்க. உங்களுக்கு பிடிச்ச நினைவுகள்?
பிடிச்ச நினைவுகள் வந்து
காதல்
ஓகே.
ஏதாவது
ஆ காதல் இருந்துச்சு. காதலில் எல்லாருக்குமே வந்து பிடிச்ச நினைவுகள், பிடிக்காத நினைவுகள் எல்லாமே இருக்கும். ஸோ அதுதான்.
அப்படிங்களா?
ஆ
பிடிக்காத நினைவுகள், கசப்பான நினைவுகள்
பிடிக்காத நினைவுகள்னால் ஆப்வியஸாக ஒருத்தருக்கு எல்லாருக்கும் லவ் ஃபெயிலியர் இருக்கிறப்போ அந்த லவ் ஃபெயிலியர் ஆகிற மொமெண்ட் தான் ஆக்சுவலி கசப்பான நினைவாக இருக்கும். அதுதான் எனக்கும்.
அப்படிங்களா? லைஃப்ல இருக்கு உங்களுக்கு.
ஆ இருக்கு.
இப்போ அவங்க என்ன பண்றாங்க இப்போ?
அவங்க ப படிச்சுட்டு இப்போ தூங்கிட்டு இருப்பாங்க, படிச்சுட்டு இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம்.
சரணா அவங்க எங்க போறாங்க என்ன பண்ணுவீங்க?
எங்கள் அப்பாவோட கசப்பான நினைவா இருக்கலாம்.
நீங்க அங்க போய் ஏதாவது மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், மாத்தணும் ஏதாவது நினைக்கிறீங்களா?
இல்லை, மாற்றுறதுக்கு ஆக்சுவலி எதுவுமே இல்லை, நடக்கிறதான்.
இப்போ ட்ரெயின் கடந்த காலத்துக்கு போகுதுன்னா என்ன செய்யலாம்னா ஓடி ஓட வேண்டியதான் ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு. வேறு என்ன செய்ய, நீ இவங்க என்ன செய்வாங்கன்னு தெரியலையே.
ஓடுவோம், ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனால் கடைசி வரை பிடிக்க மாட்டோம், எதுவுமே எதுவுமே பண்ண மாட்டோம் நாங்கள்.
அண்ட்ரஸில் மட்டும் தான் போவோம், அண்ட்ரஸில் மட்டும் தான் போனோம் லாஸ்ட் வரைக்கும்.
அதாவது எந்த ட்ரெயின் எப்படி போனாலுமே டிக்கெட் எடுக்காமல் போவோம்.
ஆ டிக்கெட் எடுக்காமல் திருநெல்வேலி வரைக்கும் அண்ட்ரஸிலே போவோம் எல்லாருமே.
ஆமாம், டிக்கெட் எடுக்கிறதே கிடையாது.
அதெல்லாம் ஒரு நினைவுகள்.
நீங்கள்
ஒரு பத்து பேர் இருபது பேர் போவோம், நல்லா ஜாலியாக
திருநெல்வேலியிலேருந்து வந்ததெல்லாம்
கடந்த காலம்னாலும் சரி, எதிர்காலம்னாலும் சரி, நிகழ்காலம்னாலும் சரி, எங்களோட
ஃபன்னாக இருக்கும். டிடிஆர் வந்துட்டாங்க, டிடிஆர் வந்துட்டாங்க,
பெட்டி விட்டு பெட்டி மாறுது.
இது டிக்கெட் எடுக்காமல் போவோம்.
டிடிஆர் வந்துட்டாங்க, டிடிஆர் வந்துட்டாங்கன்னு சொல்லி ஜாலியாக ஃபன் பண்ணி போவோம்.
ஆமாம், டிடிஆரே டிடிஆரே வந்தாலும் டிடிஆரே மண்டையை கழுவி உட்கார வச்சுருவோம்.
அது எந்த வருஷத்துக்கு போவீங்க?
ஆமாம், எந்த வருஷம்
அதானா காலேஜ் ஃபஸ்ட் இயரு செகண்ட் இயரா அந்த டைமில்.
அது டென்த்து படிக்கல.
அப்படியா?
ஆமாம் ப்ரோ.
என்ன பண்ணுவீங்க அங்க போய்?
இந்த இந்த எக்ஸ்பிரஸ்ல போகிறது ஒன்று தான் போகாமல் இருக்கிறது ஒன்று தான்.
அதான் ப்ரோ, ஒரு பத்து பேர் மொத்தமாக போவோம் ப்ரோ.
ஆ,
ஜா ஜாலியாக இருக்கும். யா யாருமே டிக்கெட் எடுக்க மாட்டாங்க. ஜாலியாக ஃபன் பண்ணி நானும் இவன் எல்லாம் நல்லா இவன் எல்லோரும் ஒன்றா போவோம் ப்ரோ.
நானும் போனதே இல்லை.
எந்த காலேஜ்?
எந்த காலேஜ்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் எடுத்தான்.
கவர்மெண்ட்
அப்படியா?
கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் உக்கடம் Government arts college.
அதான் நான் கேட்குறேன், என்ன காரணம்னு கேட்குறேன். போய் என்ன பண்ண போறீங்க?
காரணம் ஒரு ஃபன்னு தான், ஃபன்னுக்காக வேண்டி தான் போகிறோம்.
அப்படியா?
காசெல்லாம் இருக்கும் டிக்கெட் எடுக்க, ஆனால் எடுக்க மாட்டோம், ஆனால் எடுக்க
ஆனால் எடுக்க மாட்டோம்.
ஏன்னா டி ஏன்னா டிடிஆர்கிட்ட வம்புழுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்கு வேண்டி ஒரு ஜாலியாக பசங்க கூட போயிட்டு டிடிஆர் மண்டையை கழுவுறது.
மாட்டோம்.
அதுக்காக போறீங்க. இல்ல ஏதாவது காதல் ஃபன்னு ஏதாவது
அதில் ஃபன்னுக்காண்டி இருக்கும் ப்ரோ. காதலுங்க வந்து டெல்டட் சீன் ப்ரோ எங்கள் வாழ்க்கையில்.
இல்லை, அது அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் சொல்லுவாங்க. நான் அதை பற்றி எதுவும் பேசல.
இன்னைக்கு ஆளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்,
ஏன்னா
நான் அதை பற்றி எதுவும்
ஆளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
அவரை பற்றி இப்போ அவர் காதலை பற்றி பேசினாருன்னா அங்கிட்டு போய் அடி விழும். அதனால அவர் சொல்றாரு. அவர் அவர்கிட்ட கண்டிப்பாக நம்ம
இல்லை, அதை
இவன் இவன் ஆளுக்கு
கேட்கணும்.
பற்றி நான் எதுவுமே பேசல.
இன்னைக்கு இன்னைக்கு தான் பிறந்த நாள்.
அவர் அவங்களே
இவனுக்கு காதல் செட் ஆகாது.
அதனால ட்ரீட் வைக்காப்புல படத்துக்கு எல்லாரையும் கூட்டிட்டு போறாரு
ட்ரீட் வச்சா இவன் தான் ட்ரீட் வச்சான்.
ட்ரீட் வச்சு முடிஞ்சுச்சு, எல்லாமே முடிஞ்சுச்சு, செலிப்ரேட் பண்ணியாச்சு.
மந்தி மந்தி வாங்கி கொடுத்தான், எல்லாம் வாங்கி கொடுத்தான்.
பாருங்க.
சாப்பிட்டோம். ஒரு பத்து பேர் அங்கே நிற்காங்க, எல்லாம் சாப்பிட்டோம். இவனுக்கு தான் காதல் செட் ஆகும், தம்பிக்கு தான் காதல் செட் ஆகும்.
பாருங்க, இப்போ ஃபோன் அங்கேருந்து
ஃபோன் வந்துருச்சு,
அவன் ஆள் தான் ஃபோன் போடுறான்,
வருது.
ஃபோன் வந்துருச்சு, கிளம்பலாமா?
கிளம்பலாமான்னு கூப்பிடுறான்.
அது வருங்கால ஒய்ஃபுன்னு பதிஞ்சு வச்சிருக்காப்புல
ஒய்ஃப் பண்ணி வச்சுருக்கான்.
சந்தோஷம்.
பார்த்துக்கோங்க.
இல்ல அங்க உங்களுக்கு பிடிக்காத நினைவுகள் தல, அங்க கடந்த காலத்துக்கு
எதில் எதில் ப்ரோ
கடந்த காலம்
போய் உங்களுக்கு பிடிக்காத நினைவுகள்
அப்படிக்காத காதல் தான் ப்ரோ.
ஒன்றும் சொல்ல முடியாது,
பின்ன இப்போ பிடிக்காத நினைவுகள் இப்போ நிறைய இருக்கு, நீங்கள் பேசுங்க.
காதல் அந்த மாதிரி
காதல்னு சொல்ல முடியாது.
இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நினைவுகள்னா
கெட்ட கெட்ட நேரம்.
காதல்
ஃப்ரெண்ட்ஸ் தான் ப்ரோ.
மறக்க முடியாத நினைவுகள்
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ் அது வந்து யாராலையும் மாற்ற முடியாது.
எல்லாம் ஸ்கூல் லைஃப் தான் ப்ரோ, ஜாலியாக இருந்துச்சு,
என்ன பண்ணுனீங்க நீங்க?
ஸ்கூல் லைஃபு காலேஜ் லைஃப்பில் ஜாலியாக இருக்கும் ப்ரோ.
ஜாலியாக இருந்துச்சு.
அது என்ன பண்ணுனீங்க? அது மறக்க முடியாத நினைவுகள் ஏதாவது?
நிறையா இருக்குது ப்ரோ,
அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரே சொல்லிட்டார்ல, அது அதுலேருந்து ஒரு கிளிப் எடுத்து நீங்களே போட்டுக்கோங்க உள்ள.
நிறையா பண்ணிட்டேன் ப்ரோ. ஸ்கூல் லைஃப் காலேஜ் நிறையா ஜாலி. கட் அடிச்சுட்டு போகிறது.
ஃபோன் வந்து ஃபோன் வந்துச்சு, போமா.
சரி ப்ரோ, ஆமாம்,
சரி ப்ரோ, பார்க்கலாம்.
சரி ப்ரோ, சரி.
Okay sir, thank you thank you so much.
thank you.